அசைவம் சாப்பிட்டு விட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி விளக்கேற்றணும் அப்படின்னா எப்போ விளக்கேற்றணும், எப்படி விளக்கேற்றணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் விளக்கேற்றுறது அப்படின்றது வேள்விக்கு நிகரான ஒரு செயல். அதில் தூய்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். தூய்மை, புற தூய்மை இந்த ரெண்டுமே அவசியம். விளக்கேற்றுற நேரத்தில் நமக்கு இறைவனை தவிர வேற எந்த நினைப்புமே இருக்கக்கூடாது. அதே சமயம் வீடு நிச்சயமாக சுத்தமாக இருக்கணும். அசைவம் சமைத்த வீட்டில் நிச்சயம் சுத்தம் இருக்காது. அசைவத்தோட வாசனை வீட்டில் வீசத்தான் செய்யும். தெய்வ சக்திகளை மனமுருகி அழைக்கத்தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம். அப்படி அழைக்கப்பட்டு வீட்டிற்கு வரும் நேரம் தெய்வ சக்திகளை நாம் தக்கபடி பூஜை செய்து பிரார்த்திக்கணும். சக்திகள் வீட்டுக்கும் வரும் சமயத்தில் அங்கே அசைவ வாடை வீசினால் அதனால் நம்ம தெய்வ நிந்தனைகளுக்கு ஆளாவோம். தெய்வத்தை வரவழைத்து அவமானப்படுத்துவது போன்ற ஒரு செயல். அதனால தான் நிச்சயமாக அசைவம் சமைத்த வீட்டில் விளக்கேற்றுவது கூடாது. அசைவம் சாப்பிட்ட அடுத்த நாள் அசைவ வாசனை வராத அளவுக்கு வீட்டை நல்லா சுத்தம் செய்து சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் ஏற்றிட்டு முழு நறுமணத்தை வீடு முழுக்க பரப்பி விட்டுட்டு அதற்கப்புறம் தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். ஒருவேளை இப்படி செய்வதை தவிர்த்து விளக்கேற்றினால் வீட்டில் பொருளாதார தடை வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. ஜோதி ரூபத்தில் இறைவனை வழிபட தான் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறோம். இந்த தீபத்தில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தெய்வங்கள் குடியிருப்பதால அவர்களை மனதார வணங்கி விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் நிம்மதி பெருகும், தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கும், தீய சிந்தனைகள் மனதிலிருந்து விலகும். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.